மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
வெளியே போறோம், வீட்டை பார்த்துக்கோ. தனியாக வீட்டிலிருந்த பணிப்பெண், பெட்ரூமில் மறைந்திருந்த ஓனர், வெளியான வீடியோ சமாச்சாரம். பரபரக்கும் கோவை பன்னிமடை. கோவை மாவட்டம் தடாகம் அருகே அமைந்துள்ளது பன்னிமடை. இப்பகுதியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இவர் ஆயுர்வேத மருத்துவராக பணி செய்து வருகிறார். இவரின் மனைவி பாரதி. முப்பத்தி மூன்று வயதான பாரதியும் ஆயுர்வேத மருத்துவராக உள்ளார். இருவரும் பன்னிமடை பகுதியில் இருக்கும் ஸ்ரீ கிரீஸ் அவென்யூவில் வசித்து வந்தனர். மருத்துவர்கள் இருவரும் பணியில் இருப்பதால் வீட்டு வேலைகளை செய்வதற்கு ஒரு பணிப்பெண் தேவைப்பட்டுள்ளது. இதையடுத்து இரண்டு மாதங்களுக்கு முன்பு கோவை சின்ன தடாகம் பகுதியைச் சேர்ந்த பாரதி என்பவரை வீட்டில் பணியமர்த்தியுள்ளனர். முப்பத்தி ஏழு வயதான பாரதி ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர். வீட்டின் உரிமையாளர்கள் பணிப்பெண் பாரதிக்கு தகுந்த சம்பளத்தை மாதம் மாதம் வழங்கி வந்துள்ளனர். இந்த நிலையில் மருத்துவ தம்பதியான முத்துக்குமார் பாரதி வசித்து வந்த வீட்டில் சிறுக சிறுக பணம் மற்றும் நகைகள் காணாமல் போயுள்ளது. முதலில் வீட்டின் உரிமையாளர்கள் இருவரும் யார் மேலேயும் சந்தேகம் அடையவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து மருத்துவ தம்பதியினரின் வீட்டில் நகைகளும் பணங்களும் அதிகமாக திருடப்போக தொடங்கியுள்ளது. இதனையடுத்து வீட்டில் காணாமல் போகும் நகைகள் குறித்து மருத்துவ தம்பதியினர் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். முதலில் யாரெல்லாம் வீட்டிற்கு வந்து செல்கிறார்கள், சந்தேகத்திற்குரிய நபர்கள் யார் யார் என வகைப்படுத்தி ரகசியமாக கண்காணித்து வந்துள்ளனர். இப்படி இருக்கையில் பிப்ரவரி மாதத்தின் இடைப்பட்ட வாரத்தில் முப்பதாயிரம் ரூபாய் பணம் ஒரே கட்டமாக திருடு போனதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அதிர்ச்சியடைந்த வீட்டின் உரிமையாளர்கள் வீட்டில் திருட்டு சம்பவம் நடைபெறத் தொடங்கிய நாட்களை கணக்கிட்டுள்ளனர். அதில் பணிப்பெண்ணாக பாரதி வேலைக்கு சேர்ந்த பிறகே திருட்டு சம்பவம் வீட்டில் நடைபெறத் தொடங்கிய அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்துள்ளது. ஆனால் பணிப்பெண் பாரதியிடம் வீட்டின் உரிமையாளர்கள் சந்தேகிக்கும் வகையில் ஏதும் நடந்து கொள்ளாமல் இருந்துள்ளனர். இதற்கிடையில் வீட்டில் தொடர்ச்சியாக நடக்கும் திருட்டு சம்பவத்திற்கு முடிவு கட்ட கணவன் மனைவி சேர்ந்து ஒரு திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளனர். அதன்படி ஒரு நாள் முத்துக்குமார் மற்றும் பாரதி இருவரும் சேர்ந்து வெளியில் செல்வதாக பணிப்பெண் பாரதியிடம் தெரிவித்துள்ளனர். அதனால் அன்றைய நாள் வீட்டிலேயே இருந்து பணிப்பெண் பாரதியை வேலை செய்ய சொல்லியுள்ளனர்.
இதையடுத்து பணிப்பெண் பாரதியும் மருத்துவ தம்பதியினர் சொல்லியபடியே வீட்டு வேலைக்கு அன்றைய தினம் வந்துள்ளார். தொடர்ந்து வீட்டிலிருந்த பணிகளை எல்லாம் செய்துள்ளார். அப்போது திடீரென படுக்கை அறைக்கு சென்ற பணிப்பெண் பாரதி பீரோவை லாவகமாக திறந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பீரோவில் இருந்த பத்து கிராம் நகை மற்றும் முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் பணத்தை பொறுமையாக திருடியுள்ளார். இதையடுத்து திருடிய பொருட்களை எல்லாம் எடுத்து செல்லும் நேரத்தில் திடீரென வீட்டு கபோர்டில் இருந்து கீழே குதித்த வீட்டு உரிமையாளர்கள் திருடிய பணிப்பெண்ணை கையும் களவுமாக பிடித்தனர். இதையடுத்து பணிப்பெண்ணை தடாகம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து புகார் அளித்தனர். மேலும் பணிப்பெண் திருடும்போது கபோர்டில் மறைந்திருந்து வீடியோ எடுத்ததை ஆதாரமாக போலீசாரிடம் மருத்துவ தம்பதியினர் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த தடாகம் போலீசார் பணிப்பெண் பாரதியை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது பணிப்பெண் பாரதி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ரகசிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவை தடாகம் அருகே வீட்டில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த பணிப்பெண்ணை வீட்டின் உரிமையாளர் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.